பிரணவ சொரூபமாக திகழும் விநாயக தத்துவம். ஓம் என்ற பிரணவத்திலிருந்து வேதங்கள் தோன்றின. அப்பிரணவமே எல்லா தேவதைகளுக்கும் பிறப்பிடம். உலகத்தின் தோற்றத்திற்கும் ஒடுக்கத்திற்கும் பிரணவ மந்திரமே காரணமாகும். பிரணவ சொரூபமாக திகழ்பவர் விநாயகர். விநாயகரின் பெருமை எழுத்துக்கும் சொல்லுக்கும் அடங்காதது. நினைத்தது எல்லாம் தரவல்லது. ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதம் அமாவாசை கழித்து நான்காம் நாளன்று வரும் சதுர்த்தியை விநாயக சதுர்த்தி என்று நாம் கொண்டாடி வருகிறோம். விநாயகர் எப்போதும் ஆதிமூல பொருளாவார். அவரே பிரணவத்தின் வரி வடிவம் ஆவார். சிவபெருமானிடத்திலிருந்து முதன் முதலாக ஆதி மூலமாக தோன்றிய ஒலியே ஓங்காரமாகும். ஆகையால் யாவரும் அவரை வழிபாடு செய்து இடர்களைந்து இன்புற்றும் வாழ்கின்றனர். சிவபெருமானை வழிபடுவோரின் துன்பம் களையவே விநாயகரை சிவன் தோற்றுவித்தார் என்று புராணங்கள் கூறுகின்றன. விநாயகரது அறுபடை வீடுகள். வெயிலுகந்த விநாயகர். நவபாஷாணம் என்னும் இடத்திற்கு அருகிலுள்ள உப்பூர் என்ற இடத்தில் விநாயகப் பெருமான் வெயிலுகந்த விநாயகர் என்ற திருப்பெயருடன் அருள் தருகிறார். இவருக்கு எப்பொழுது கோபுரம் கட்ட ஆரம்பித்தாலும் எப்படியோ இடையூறு ஏற்பட்டு நின்றுவிடுமாம். வெயிலிலும் மழையிலும் இவர் எப்பொழுதும் நனைவதால் இவருக்கு இந்த பெயர் ஏற்பட்டதாம். விநாயகரது அறுபடை வீடு. அல்லல் தீர்த்த விநாயகர் திருவண்ணாமலை, ஆழத்து விநாயகர் விருத்தாச்சலம், கள்ள வாரண பிள்ளையார் திருக்கடையூர், சித்தி விநாயகர் மதுரை, பொல்லா பிள்ளையார் திருநாரையூர், துண்டிராஜ பிள்ளையார் காசி. கும்பகர்ணனை தூக்கி எறிந்த கும்பகர்ண பிள்ளையார். பட்டத்து பிள்ளையார். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் பிறந்த எட்டயபுரத்தில் உள்ள விநாயகர் பட்டத்து பிள்ளையார் என்று அழைக்கப்படுகிறார். அந்த காலத்தில் எட்டயபுரத்து குறுநில மன்னர்கள் முடிசூட்டிக் கொள்ளும் போது இந்த பிள்ளையாரை வணங்கிய பிறகுதான் பதவியேற்பார்கள் என்று கூறப்படுகிறது. பதவி சம்பந்தமாக எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் அதை இந்த பிள்ளையார் தீர்த்து வைப்பார் என்று ஐதீகம். கும்பகர்ண பிள்ளையார். கும்பகோணத்திலிருந்து வலங்கைமான் வழியாக திருவாரூர் செல்லும் பாதையில் திருக்கடுவாய் கரைப்புத்தூர் என்ற தலத்தில் கும்பகர்ண பிள்ளையார் இருக்கிறார். ஒரு முறை கும்பகர்ணனால் பாதிக்கப்பட்ட முனிவர்களிலுக்கு இணங்க தன் மகன் விநாயகரை பார்த்து கும்பகர்ணனை இலங்கைக்கு அப்பால் உயிரோடு தூக்கி வீசு என்று கூற விநாயகரும் தன் தும்பிக்கையால் கும்பகர்ணனை தூக்கி எறிந்தார்.
வேண்டுதலின்
விநாயகரால் கும்பகர்ணனின் தொல்லைகள் முனிவர்களுக்கு நீங்கியது. அன்று முதல் இந்த விநாயகருக்கு கும்பகர்ண பிள்ளையார் என்ற பெயர் வழங்கலாயிற்று. சக்தி மிகுந்த வெள்ளருக்கு விநாயகர். வடக்கு நோக்கி செல்லும் வெள்ளருக்கு வேரை தேர்ந்தெடுத்து சாஸ்திர முறைப்படி மஞ்சள் காப்பு கட்டி மந்திரம் கூறி எடுத்து வடித்த விநாயகர் திருவுருவத்திற்கு சக்தி அதிகம். சென்னைக்கு அருகில் உள்ள ஓரக்கடம் என்னும் ஊரில் வெள்ளருக்கு விநாயகர் கோவில் உள்ளது. கோவில் நிலத்தில் வெள்ளருக்கன் செடிகள் வளர்க்கப்படுகின்றன. வீட்டில் வெள்ளருக்கு விநாயகர் இருப்பது விசேஷமானது. அவருக்கு அபிஷேகம் செய்ய வேண்டியதில்லை. எருக்கம்பூ, அருகம்புல், வன்னி இலை ஆகியவற்றை சூட்டி வழிபடலாம். அத்தர், ஜவ்வாது, புனுகு போன்ற வாசனை பொருட்களையும் சாத்தலாம். வெள்ளருக்கு விநாயகர் எழுந்தருளிய வீட்டில் செல்வம் பெருகும், பீடைகள் அகலும், மகிழ்ச்சியுடன் மன அமைதியும் உண்டாகும்.
ஔவையார் வணங்கிய ராஜகணபதி. யமனை எதிர்க்கும் விநாயகர் திரு பைஞ்சீலி. திருச்சி மணச்சநல்லூரிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் திரு பைஞ்சீலியில் உள்ள யமன் கோவிலின் நுழைவாசலுக்கு முன்பாக உள்ள விநாயகர் தெற்கு திசையை நோக்கிய வண்ணம் நின்ற நிலையில் காட்சி தருகிறார். இடது காலை ஊன்றி வலது காலை தூக்கி உதைக்கும் நிலையில் காணப்படுகிறார். அதாவது தெற்கு திசையில் உள்ள யமன் இங்கு வந்தால் எதிர்ப்பு தெரிவிக்க உதைக்கும் நிலையில் இந்த தோற்றம் என்கிறார்கள். நோய் நொடியின்றி வாழ இவர் அருள் பாலிக்கிறார். ராஜகணபதி சேலம். ஔவையார் பூத உடலோடு திரு கைலாயத்திற்கு செல்லும் போது இத்தலத்து ராஜகணபதியை தான் வணங்கி சென்றதாக தலவரலாறு குறிப்பிடுகிறது. இத்திருக்கோவில் சேலம் அருள்மிகு சொர்ணாம்பிகா சமேத சுகவனேஸ்வரர் கோவிலின் இணைக்கோவிலாக உள்ளது. இவரை வழிபட முக்தி கிடைக்கும் என்பது ஐதீகம். நலம் தரும் நவக்கிரக விநாயகர். நவக்கிரக சுழற்சியினால் வாழ்வில் ஏற்படும் சாதக பாதகங்களை கட்டுப்படுத்தி நம்மை காத்தருள்பவர் நவக்கிரக விநாயகர். விநாயகரின் பலவிதமான அவதாரங்களில் நவக்கிரக விநாயகர் தனி சிறப்புடையவர். ஒன்பது கிரகங்களையும் இவர் தன்னுள் அடக்கியிருப்பதால் சக்தி மிக்கவராக விளங்குகிறார். இவர் சூரியனை நெற்றியிலும், சந்திரனை நாபிக்கமலத்திலும், செவ்வாயை வலது தொடையிலும், புதனை வலது கீழ்கையிலும், வியாழனை தலையிலும், வெள்ளியை இடது கீழ்கையிலும், சனியை வலது மேல் கையிலும், ராகுவை இடது மேல் கையிலும், கேதுவை இடது தொடையிலும் கொண்டு காட்சியளிக்கிறார். நவக்கிரக விநாயகரை வழிபாடு செய்வதால் ஒரே நேரத்தில் நவக்கிரகங்களையும் வழிபாடு செய்த பலன் உண்டாகும். ஐந்து தலை கொண்ட சர்ப்ப விநாயகர். டிரான்ஸ்பர் விநாயகர். கோவை நகரில் அமைந்துள்ள பல்வேறு விநாயகர்களுள் டிரான்ஸ்பர் விநாயகர் மிகவும் பிரசித்தம். தங்களுக்கு விருப்பமான ஊர்களுக்கு மாறுதல் வேண்டும் பணியாளர்களுடைய கோரிக்கையினை விநாயகர் நிறைவேற்றி வைப்பதால் இப்பெயர் பெற்றதாக கூறப்படுகிறது. வலம்புரி விநாயகர். விநாயகர் துதிக்கை இடம் சுழித்திருப்பின் இடம்புரி விநாயகர் எனவும், வலம் சுழித்திருப்பின் வலம்புரி விநாயகர் எனவும் கூறுவர். வலம்புரி விநாயகர் வெற்றியை தரும் வடிவமாகும். துதிக்கை வலம் சுழிக்க பெற்ற வலஞ்சுழி விநாயகரை திருவலஞ்சுழியிலும் திருக்குடந்தை கீழ்கோட்டத்திலும் பிள்ளையார்பட்டியிலும் காணலாம். சர்ப்ப விநாயகர். பாபநாசம் நகரின் மையப்பகுதியில் ஐந்து தலை சர்ப்ப விநாயகர் உள்ளார். இவர் நாகதோஷங்களை நீக்கி அருள்கிறார். பாஸ்போர்ட் பிள்ளையார். இங்கு பிள்ளையார். திருவாரூரில் கமலாலய தீர்த்த குளத்தின் கீழ்கரையில் அமைந்துள்ள பிள்ளையார் இங்கு பிள்ளையார் என்று அழைக்கப்படுகிறார். தேர்வுக்கு செல்லும் மாணவர்கள் இந்த பிள்ளையார் முன் பிரார்த்தனை செய்தவாறு இங்கை, அதாவது மையை விநாயகர் மீது உதறிவிட்டு சென்றால் தேர்வில் எளிதில் வெற்றி பெறலாம் என்ற நம்பிக்கை நிலவி வருகிறது. பாஸ்போர்ட் பிள்ளையார். பிள்ளையார்பட்டியில் கற்பக விநாயகருக்கு வெளியில் மருத மரத்தடியில் வீற்றிருப்பவர் பாஸ்போர்ட் விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். வெளிநாடு செல்பவர்கள் பாஸ்போர்ட் வைத்து அவரை வேண்டினால் சீக்கிரம் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைப்பதனால் அவருக்கு இப்பெயர் ஏற்பட்டது. கட்டபொம்மன் வணங்கிய கலங்காத விநாயகர். தேவக்கோட்டையில் கலங்காத விநாயகர் உள்ளார். ஆவணி அமாவாசை உத்திர நட்சத்திரம் அன்று இவர் வீதி உலா வருவதை காணலாம். முன்பு போருக்கு செல்லும் அரசர்கள் இந்த விநாயகரை வணங்கி பூஜை செய்துவிட்டுதான் போருக்கு புறப்பட்டு போவார்கள்.
பஞ்சாலங்குறிச்சியை ஆண்ட கட்டபொம்மன் இந்த விநாயகரை வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தான். நீதிமன்றத்தில் வழக்கு தொடர விரும்புபவரும் வழக்கில் வெற்றி பெற விரும்புபவரும் இவ்விநாயகரை தரிசனம் செய்து வேண்டிக் கொள்வதை காணலாம். இவரை பூஜித்து செல்பவர்கள் ஒருபோதும் தோல்வியை கண்டதில்லை என்கின்றனர். விநாயகரிடம் அருள் பெறும் வழிகள். செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் விநாயகருக்கு உகந்த நாட்கள். அன்று செவ்வரளி மஞ்சள் அரளி மலமாலை சாற்றி வணங்க வேண்டும். சுக்ல சதுர்த்தசி அன்று அருகம்புல்லை விநாயகருக்கு சாற்றி வழிபட்டால் செயல்கள் வெற்றி பெறும். வலம்புரி விநாயகருடைய திருமேனியை சங்கடகர சதுர்த்தி அன்று அபிஷேக காலத்தில் வணங்கி நல்லருள் பெறலாம். மஞ்சள் பிள்ளையாரை நாற்பத்தி எட்டு நாட்கள் பித்தளை தட்டுக்குள் மூடி வைத்து பூஜிக்க திருமண காலம் விரைவில் வரும். நவக்கிரக தோஷம் உள்ளவர்கள் விநாயகருக்கு பின்புறம் நெய் தீபம் ஏற்றி வர பீடைகள் விலகும். வெள்ளருக்கு திரி போட்டு நெய் தீபம் அகலில் ஏற்றி வர குடும்பத்தில் வறுமை விலகும். சதுர்த்தி அன்று அரிசி நொய்யை சாதமாக்கி பிள்ளையார் எறும்பு புற்றில் பிள்ளைகளாய் பாவித்து தூவ விநாயகர் மகிழ்ந்து குழந்தை வரம் தருவார். உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு படிப்பு வர வேண்டும் என்றால் சுக்ல சதுர்த்தி நாளில் குழந்தை பேரில் விநாயகர் சன்னதியில் அர்ச்சனை செய்து பென்சில் நோட்டுகளை பதினோரு குழந்தைகளுக்கு இனிப்புடன் தானம் செய்ய வேண்டும். நாக்கு பிறழாத குழந்தைகளுக்கு தமிழ் மாதத்தில் மூன்றாம் செவ்வாயன்று விநாயகரை வழிபட்டு இனிப்பு பழங்கள் படைத்து தானம் செய்தால் பலன் கிடைக்கும்.